வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிகுந்த தெய்வ பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் உடையவர். ஆன்மீக உலகில் பல பெரியவர்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். அவர்களுள் சில முக்கியமான பெரியவர்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். புட்டபர்த்தி சாய்பாபா. புட்டபர்த்தி சத்திய சாய்பாபாவுடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். இருவரும் சந்தித்தால் தெலுங்கில்தான் உரையாடல் நடைபெறும். சிவாஜி கணேசன் ஒரு முறை மனதில் சில சங்கடங்களுடன் இருந்த காலத்தில் முன் அறிவிப்பு ஏதும் இன்றி புட்டபர்த்தி சென்றார். சிவாஜி கணேசன் வந்திருப்பதையும் பாபாவை பார்க்க விரும்புவதையும் சத்திய சாய்பாபாவிடம் அவரது உதவியாளர் கூறினார். சிறிது யோசனையுடன் சத்திய சாய்பாபா பொதுமக்களுக்கு தரிசனம் தரும் அரங்கத்திற்கு சிவாஜி கணேசனை அழைத்து வரச் சொன்னார். சிவாஜி கணேசனும் ஒன்றும் பேசாமல் தன் மனைவியுடன் அந்த அரங்கினுள் நுழைந்து தொலைவில் மேடையில் நிற்கும் சாய்பாபாவை நோக்கி நடந்து சென்றார். சிவாஜி கணேசன் நடந்து வருவதை பார்த்தபடி நின்ற சாய்பாபா அவர்கள் சிவாஜி அருகில் வந்ததும் அவரிடம், கட்டபொம்மு, என்னை தவறாக எண்ண வேண்டாம். நான் திரைப்படங்கள் பார்ப்பது கிடையாது. நீங்கள் நடித்த கட்டபொம்மன் படத்தை பார்த்த பலர் என்னிடம் உங்களின் கம்பீரமான நடையை பற்றி என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். நானும் அதை பார்த்து ரசிக்கத்தான் உங்களை இந்த அரங்கில் வரச் சொன்னேன் என்று கூறினார். காஞ்சி பரமாச்சாரியார். ஒரு நாள் காஞ்சி பெரியவர் சென்னை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் மடத்தில் இருந்தபொழுது சிவாஜி கணேசனிடம் தன்னை வந்து சந்திக்கும்படி செய்தி அனுப்பினார். சிவாஜி கணேசன் தாய் தந்தை மற்றும் மனைவியுடன் சென்றார். அந்த சமயத்தில் மின் தடையால் விளக்குகள் எல்லாம் அணைந்த நிலையில் கையில் ஒரு குத்து விளக்குடன் வந்த பரமாச்சாரியார் சிவாஜி கணேசனை உற்று பார்த்துவிட்டு, நீதானே சிவாஜி கணேசன் என்றார். ஆம் என்றவுடன், உன்னை பார்த்ததில் மிகவும் சந்தோஷம். திருப்பதி போயிருந்தேன். ஒரு யானை எனக்கு மாலை போட்டது. யானை நன்றாக இருக்கிறது, யாருடையது என்றேன். சிவாஜி கொடுத்தது என்றார்கள். அதேபோல திருச்சி திருவானைக்காவல் கோயிலுக்கும் போனேன். அங்கும் ஒரு யானை மாலை போட்டது. யானை அழகாக இருக்கிறது, யாருடையது என்று கேட்டேன். இது சிவாஜி கணேசன் கொடுத்தது என்றார்கள். அதேபோல தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கும் சென்றேன். அங்கேயும் ஒரு யானையை விட்டு மாலை போட்டார்கள். இது யாருடையது என்று கேட்டதற்கு சிவாஜி கணேசன் கொடுத்தது என்று உன் பெயரை சொன்னார்கள். நாட்டில் பணக்காரர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பப்ளிசிட்டிக்காக சில சமயம் கோயில்களுக்கு பணம் தான் நன்கொடையாக கொடுப்பார்கள். ஆனால் யானை கொடுப்பதற்கு பெரிய மனசு வேண்டும். அது உனக்கு இருக்கிறது. ஆகையால் உன்னை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்காக நான் பகவானை பிரார்த்தனை செய்கிறேன் என்றார். காஞ்சி பெரியவர் சிவாஜி கணேசனை அழைத்து பேசியதற்கு ஒரு சுவையான சம்பவமும் உண்டு. காஞ்சி பெரியவர் எங்கு சென்றாலும் நடந்துதான் செல்வது வழக்கம். அப்படி ஒரு முறை சென்றபோது சிவாஜி கணேசன் நடித்த திருவருட்செல்வர் படத்தில் அப்பராக தோன்றும் படத்தை போட்டு விளம்பரம் செய்து இருந்ததை பார்த்து விட்டார்.
உடனே அருகில் இருந்தவர்களை அழைத்து, ஏன் இப்படி என் படத்தை போட்டு விளம்பரம் செய்கிறீர்கள் என்று கடிந்து கொண்டாராம். உடன் வந்தவர்கள் தயங்கியபடி, சுவாமி, அது தாங்கள் இல்லை, உங்களைப் போல வேஷமிட்டு சிவாஜி கணேசன் என்பவர் நடித்த படம்தான் அது என்று கூறவே பரமாச்சாரியார் அதை மனதில் வைத்து இருந்தார். அதோடு சிவாஜி கணேசன் அளித்த யானைகள் நன்கொடை பற்றியும் அறியவும் உடனே வரச் சொல்லிவிட்டார். இந்த விஷயங்கள் தான் பரமாச்சாரியார் சிவாஜி கணேசனை பார்க்க தூண்டியது. சிவாஜி கணேசனும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளாரும். சிவாஜி கணேசனுக்கு மேல்மருவத்தூர் அடிகளாருடன் நெருங்கிய தொடர்பு இருந்தது. அதற்கு பாலமாக இருந்தவர் தொழிலதிபர் ஈஸ்வரமூர்த்தி. சிவாஜி கணேசனும் அடிகளாரும் முதன் முதலில் சந்தித்த போது, நீங்கள் ஒரு சித்தர், அதிலும் ஒரு தமிழர் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் என்றார். அதற்கு அடிகளார், நான் ஆன்மீகத்தில் சித்தர் என்றால் நீங்கள் நடிப்புலகில் சித்தர். நான் உங்களுடைய பரம ரசிகன். ஒருமுறை உங்களின் பிறந்த நாள் விழாவில் கட்டுக்கடங்காத கூட்டத்தில் சுவர் ஏறி குதித்து வந்து உங்களை பார்த்துவிட்டு பின்பு கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்து உணவருந்தி சென்றேன் என்றார். அதற்கு சிவாஜி கணேசன், ஆன்மீகத்தில் இவ்வளவு உயர்ந்த பின்னும் திறந்த மனதுடன் நீங்கள் கூறுகின்ற எளிமைதான் உங்களை உயர்த்தி இருக்கிறது என்று வணங்கினார். அதன் பின்பு அடிகளார் கேட்டுக்கொண்டபடி திருவல்லிக்கேணி தேரடி தெருவில் 1995இல் நடந்த மேல்மருவத்தூர் ஆன்மீக கூட்டத்தில் கலந்து கொண்ட சிவாஜி கணேசன், தெய்வ வழிபாட்டில் பெண்களுக்கு உண்மையான சமுதாய உரிமைகளை பெற்றுத் தந்தவர் அடிகளார். அந்த உரிமைகள் இன்று பெண்களுக்கு பெரும் தைரியத்தையும் மன வலிமையையும் பெற்றுத்தந்து இருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை என்றார். சிவாஜி கணேசனும் சிருங்கேரி சுவாமிகளும். சிவாஜி கணேசன் சிருங்கேரி ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த மகா சுவாமிகளிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். சமயம் கிடைத்த போதெல்லாம் தன் தாயார் மனைவியோடு சிருங்கேரி மடம் சென்று சுவாமிகளை தரிசித்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதேபோல காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளையும் சிவாஜி அவர்கள் சந்தித்து பேசிய நிகழ்வுகள் இருக்கின்றன. காஞ்சிபுரத்தில் அவரது மடத்தில் சுவாமிகளை சிவாஜி பல தடவை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். நடிகர் திலகத்தை பற்றி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வியந்து பாராட்டியும் உள்ளார். சங்கீதம், நாட்டியம், நாடகம் ஆகியவை இறைவனை எளிதில் அடைவதற்கு உதவியாக இருக்கிறது என்பது முன்னோர்கள் கருத்து. தனது குணச்சித்திர நடிப்பால் மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்று சிவாஜி கணேசன் ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த தெய்வ பக்தரும் கூட. இந்திய நாட்டு சரித்திரத்தை படிக்கும் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனும் கப்பலோட்டிய தமிழனும் மகாகவி பாரதியையும் கண்முன் நிறுத்திய பெருமை சிவாஜி கணேசனை சாரும் என்று சிவாஜியை வியந்து பாராட்டியுள்ளார். தவத்திரு குன்றக்குடி அடிகளாரிடமும் சிவாஜி மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். நாடகத்துறையில் தலை சிறந்த நடிகர் திலகமாக விளங்கி தமிழ் தொண்டும் சமுதாய தொண்டும் செய்து வரும் நடிகர் திலகத்தின் புகழ் வாழ்க என்று சிவாஜியை இவரும் வியந்து பாராட்டியுள்ளார்.
திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களிடமும் சிவாஜிக்கு நல்ல பழக்கம் இருந்தது. முருகன் கோவில் திருப்பணிகளுக்காக வாரியாருக்கு நன்கொடை கொடுத்துள்ளார் சிவாஜி கணேசன். சிவாஜி நன்கொடை பண்பை பாராட்டி கிருபானந்த வாரியார் ஒரு பாடலும் எழுதி சிறப்பித்து இருக்கிறார். சிவாஜி நடித்த மிருதங்க சக்கரவர்த்தி திரைப்படத்தில் கூட ஒரு காட்சியில் தோன்றுவார் கிருபானந்த வாரியார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 1965இல் துவங்கி சிவாஜி கணேசன் சபரிமலை கோவிலுக்கு நடிகர் எம்.என். நம்பியார் தலைமையில் மாலை அணிந்து விரதம் இருந்து சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக சபரிமலைக்கு சென்று வந்தார். இப்படியெல்லாம் சிறப்பு பெற்றவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.